அதான் ஒன்றும் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சின்ன டப்புல வந்து ரொம்ப குளிக்கிற கஷ்டப்பட்டு இருந்தது இந்த வாத்துக்கோ. சாப்பாடு கூட சாப்பிட்டு இருக்குதோ. இந்த வந்து டப்புல தண்ணி ஊற்று எப்படி விளையாடுதுன்னு பார்க்கலாம். இந்த குடத்துல ரெண்டு குடம் பிடிக்குதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், கலர் வித்தியாசமாக இருக்குங்கன்னு வரமாட்டேங்குதாட்டுக்குது. வெயிட் பண்ணுவோம், குளிக்கும்போது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்குதுன்னு. இப்படி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் உபயோகமாக பாவம் அது பாருங்கள், வாங்கி கொடுத்துருக்குறேன். நீ அந்த வீட்டுக்கு போனால் அது வச்சு குளிச்சுக்குங்க. முட்டு கொடுக்குறதுல சாப்பிட்றான், அதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும். வீட்டுக்கு தேவையான அந்த காய்கறி கொட்டி வைக்கிறது, அப்புறம் குடம் நல்ல குடம் இல்லைன்னு சொல்லிட்டு ரெண்டு குடம் வாங்கினேன். இந்த மாதிரி உபயோகமான பொருட்கள் தான் வாங்கினேன். எதுக்கு 4000த்துக்கு வாங்கினேன் 4000த்துக்கு வாங்கினேன்னு காயத்ரி ஒரு சண்டை போட்டு கிடக்குறாங்க. வரமாட்டேன் வீட்டுக்கு வரமாட்டேன்ட்டு உட்காந்துக்கிறேன். பாப்பா எத்தனை நாளைக்கு இருக்கிறான்னு நானும் பார்க்குறேன். பரவாயில்லைங்களே, ஆண் வாத்து பாருங்கள், பெண் வாத்துகளை குழி கூட்டு போட்டு வெளியே நின்றுட்டுருக்குதுங்க. ஒன்றும் பண்ணல, ஒன்றும் பண்ணல, விளையாடுங்க விளையாடுங்க.